தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத பூதபுரீஸ்வரர் சிவாலயம் பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் சிறியதாக இருந்தாலும் மிகவும் போற்றத்தக்க வரலாற்றை கொண்டது. ஸ்ரீபெரும்புதூர் என்றால் நம் நினைவுக்கு வருவது ராமானுஜர் ஆலயம். ஆதிகேசவ பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் அதே ஊரில் சிவபெருமானுக்கு பூதங்களால் கட்டப்பட்ட சிவாலயம் இதுவாகும். சிவபெருமான் லிங்கத்திருமேனியாக காட்சிதந்து அருளாசி வழங்கும் ஆலயங்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெருமையை கொண்டுள்ளது. மூர்த்தி மகிமையாலும் தலபெருமை மற்றும் தீர்த்தத்தின் சிறப்பாலும் மேன்மையுற்று விளங்குகின்றன. அவற்றுள் பூதகணங்களுக்கு சிவன் காட்சி கொடுத்து அவர்களின் தவறை மன்னித்த திருத்தலம் இதுவாகும். பூதகணங்கள் செய்த தவறை இந்த பதிவின் பிற்பகுதியில் பார்க்கலாம். இக்கோவிலின் பிரதான நுழைவுவாயில் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. இது மிகவும் பழமைய வாய்ந்த கோவிலாகும். இக்கோவிலுக்கு இரண்டு நுழைவுவாயில்கள் உள்ளன. ஒரு நுழைவுவாயில் மேற்கு பக்கத்திலும் மற்றொரு நுழைவு வாயில் கிழக்கு பக்கத்திலும் அமைந்துள்ளது. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள நுழைவுவாயிலின் வழியாக நுழைந்தவுடன் நேராக பலிபீடம் காணப்படுகிறது. அதனை அடுத்து கொடிமரம் காணப்படுகிறது. அதன் எதிரில் நந்திதேவர் காட்சியளிக்கிறார். இக்கோயிலின் மூலவர் பூதபுரீஸ்வரர். கருவறையில் அவர் லிங்க வடிவில் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இங்குள்ள இறைவி சௌந்தரநாயகி தனிக்கோயிலில் வீற்றிருக்கிறார். இக்கோயில் வளாகத்தில் இராசகணபதி, வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கும் முருகன், அனுமான் ஆகிய தெய்வங்கள் தனி தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி புரிகின்றனர். கோஷ்ட தெய்வங்களான துர்கை, பிரம்மன், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் கருவறையின் வெளிப்புற சுற்றில் உள்ளனர். கோயில் தலமரம், மகிழமரம், தீர்த்தம், பூதபுஷ்கரணி. இக்கோயில் சுவர்களில் பல கல்வெட்டுகள் உள்ளன. இக்கோவிலின் உள்ளேயுள்ள தூணில் ஆதியும் அந்தமுமில்லாத சிவபெருமானின் முடியைக் காண பிரம்மன் அன்னப்பறவையாகவும், அடியைக் காண விஷ்ணு வராக உருவமாக மாறி கண்டுபிடிக்க முயற்சிப்பதை சித்தரிக்கும் லிங்கோத்பவர் சிற்பம் மிகவும் தத்ரூபமாக புடைப்பு சிற்பமாக அமைந்துள்ளது சிறப்பாகும்.
ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானின் வரலாற்றை பார்க்கலாம் இப்போது. யார் பெரியவர்? நானா, நீயா என்ற வாக்குவாதம் ஒருமுறை படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் வந்ததாக ஸ்ரீ அருணாச்சல புராணம் கூறுகிறது. அனைத்து உயிர்களையும் படைப்பதனால் தானே பெரியவன் என்று பிரம்மாவும், நான் காப்பதனால்தானே அனைவரும் மகிழ்ச்சியாக உயிர் வாழ்கிறார்கள், அதனால் தானே பெரியவன் என்று விஷ்ணுவும் விவாதித்துக் கொண்டிருந்தனர். இந்த வாதம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் அவர்களின் தொழிலை நம்பியிருந்த அனைவரும் பாதிக்கப்பட்டனர். வாதம் ஒரு முடிவுக்கும் வராது முற்றிக்கொண்டு இருந்ததால் உலகமும் அனைத்து உயிர்களும் பாதிப்படையும் என்று அச்சப்பட்ட தேவர்கள் முழுமுதற் கடவுளாகிய பரமசிவனிடம் சென்று முறையிட்டனர். அவர்களை ஆறுதல் படுத்திவிட்டு பரமசிவன் அவர்களின் முன் ஆகாயத்திற்கும் பூமிக்கும் பரவியிருக்கும் ஒரு அக்னிப்பிழம்பாகத் தோன்றினார். பிறகு அவர் அசரீரியாக, உங்கள் இருவரில் யார் முதலாவதாக தனது அடியையோ முடியையோ காண்கிறாரோ அவரே பெரியவர் என்று கூறுகிறார். அவர்களிருவரும் தங்கள் தங்கள் பெருமையிலேயே மதிமயங்கி மூழ்கியிருந்ததால் தம்முன் வந்தவர் யாரென்று கூட அறிய இயலவில்லை. உடனே விஷ்ணு ஒரு வராக உருவம் எடுத்துக்கொண்டு பூமியை துளைத்துக் கொண்டு அடியைக் காணவும், பிரம்மன் ஓர் அன்னப்பறவையின் வடிவம் எடுத்துக்கொண்டு மேலே பறந்து சென்று முடியைக் காணவும் சென்றனர். சிறிது காலம் சென்ற பின் அடியைக் காண இயலாத விஷ்ணு சற்று சோர்வடைந்து வந்திருப்பவர் யார் என்பதை உணர்ந்தார். மேலே பறந்து சென்ற பிரம்மாவோ மேலே இருந்து விழுந்து கொண்டிருந்த தாழம்பூ ஒன்றை பார்த்து, மேலே இருந்து நீ வருவதால் நான் முடியை பார்த்துவிட்டதாக சாட்சி சொல் என்று அழைத்துக் கொண்டு போய் அங்கிருந்த சபையோரிடம் கூற சொன்னார். பிரம்மன் கூறியபடியே முடியே அவர் பார்த்தவாறு கூறியது. இதனைக் கேட்ட தேவர்கள் யாவரும் சிவபெருமானை போற்றி வழிபட சிவபெருமான் அந்த அக்கினி பிழம்பில் காட்சி தந்தார். உண்மை நிலையை உணர்ந்ததற்காக பூலோகத்தில் எல்லா இடங்களிலும் உனக்கு கோவில் இருக்குமென்று விஷ்ணுவை வாழ்த்தினார். பொய் சொன்ன பிரம்மாவிற்கு கோவில்கள் எங்கும் இருக்காதென்றும், பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ இனிமேல் சிவ பூஜைக்கு ஆகாதென்றும் சாபமிட்டார். இந்த நிகழ்ச்சியை குறிக்கும் வகையில்தான் ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் சிவனுக்கு பின்புறம் பிரகாரத்தில் லிங்கோத்பவர் சிலை உள்ளது. அதற்கு மகாசிவராத்திரி அன்று நள்ளிரவில் அபிஷேகம் நடக்கும். இதனைத்தான் இக்கோவிலின் உள்ளேயுள்ள தூணில் சிற்பமாக வடித்து வைத்துள்ளனர். இப்போது இக்கோவில் உருவான வரலாறு பார்க்கலாம். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது ஆடைகள் விலகியதைக் கண்டு அந்த சபையில் இருந்த பூதகணங்கள் சிரித்தன. இதனால் சினம் கொண்ட ருத்ரன் கைலாயத்தை விட்டு அவர்களை அகற்றுமாறு ஆணை பிறப்பித்தார். தங்கள் தவறை உணர்ந்த பூதகணங்கள் பெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தன.
அவர்களின் முன் தோன்றிய பெருமாளிடம் தங்கள் தவறுக்கு பிராயச்சித்தத்தை வேண்டினர். அவரும் பூதகணங்கள் ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை வழிபடச் சொன்னார். இவ்வாறு பூசித்த பூதகணங்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அவர்களின் தவறை மன்னித்தார். சிவபெருமானிடம் பூதகணங்கள் தங்களுக்கு உதவிய பெருமாளுக்கு கோவில் கட்ட விருப்பம் தெரிவித்தன. அதற்கு சிவனும் அனுமதியளித்தார். கட்டுமானம் தடைப்பட அதற்கு பரிகாரமாக ஜெயபூத விநாயகர் ஆலயம் கட்டினார்கள். தற்போது கோவில் அமைந்திருக்கும் இடத்தில் உள்ள மகிழமரத்தடியில் சிவபெருமானுக்கும் கோவில் கட்டினர். அதுவே தற்போது உள்ள பூதபுரீஸ்வரர் கோவில். பூதங்களால் உருவாக்கப்பட்டதால் இவ்வாலயத்தில் குடிகொண்டுள்ள மூலவருக்கு பூதபுரீஸ்வர் என்று பெயர் ஏற்பட்டது. அதன் பின்னர் பெருமாளுக்கு ஆதிகேசவ பெருமாள் கோவில் கட்டினர். பூதங்களால் உருவாக்கப்பட்டதால் இது பூதபுரி என்றும், பஞ்சபூதங்கள் வழிபடுவதால் பூதூர் என்றும், ஊர் பெரியதாக இருந்தமையால் பெரும்பூதூர் என்றும், மங்களமாக இருக்க ஸ்ரீ சேர்த்து ஸ்ரீபெரும்புதூர் என்று பெயர் பெற்றது எனப்படுகிறது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்தரத்தின் போது திருக்கல்யாண உற்சவமும் தேர்த்திருவிழாவும் வெகு விமர்சையாக நடக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. இக்கோயிலுக்குச் செல்ல சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்தும் பாதை உள்ளது. சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீபெரும்புதூர் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.